தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உயிரினியும் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் தோழர்கள் மீதும், நாதாக்கள் நல்லோர்கள் அனைவரும் மீதும், குறிப்பாக இந்த மீலது எங்கள் மதரசாவின் ஆண்டு விழா நிறைவு பங்கு கொண்ட அல்லாவையும் ரசூலுல்லாவையும் நினைவு கூறி நன்மையையும் அடைந்து கொள்ள இங்கு வந்திருக்கும் நம் எல்லாரும் மீதும் அல்லாவின் அன்பும் அருளும் என்றும் நின்றும் நிலவெட்டமாக. ஆமீன். எனது பெயர் சஹானா. நான் இங்கு அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்றேன். அல்லாவின் நல்லடியார்களே, கணவன் சரியில்லை என்ற கவலையா? கவலையே படாதீங்க. ஆசியா நாயகி அவர்களுக்கு அவரது கணவன் ஃபிரோன் என்பவன் மோசமானவன்தான். மனைவி சரியில்லை என்ற கவலையா? கவலையே படாதீங்க. லூத் நபி, நூஹ் நபி அலைவசலம் அவர் மனைவியும் மோசமானவன்தான். குழந்தை இல்லை என்ற கவலையா? கவலையே படாதீங்க. முஃமினியா தாயார்கள் ஆயிஷா ரலில் அவர்களுக்கும் ஜைனப் ரலில் அவர்களுக்கும் குழந்தையே இல்லை. பிள்ளை சொன்ன பேச்சு கேட்கவில்லை என்ற கவலையா? கவலையே படாதீங்க. நூஹ் நபி அலைவசலம் மகனும் மாறு செய்பவன்தான். சொந்த வீடு இல்லை என்ற கவலையா? கவலையே படாதீங்க. அன்னை ஹாஜாரா அலைவசலம் அவர்கள் பாலைவனத்தில் வானம் பார்த்து பூமியில்தான் வாழ்ந்தார்கள். உடல் பிறப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.